ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விஷயத்தில் வந்து நம்ம எல்லாரையும் வந்து நம்பிடுறோம். ஆனால் வந்து எல்லாமே அது வந்து சரியாக இருக்குமா என்னங்கிறது தெரியலை. ஏன்னா இப்போ வந்து ஒரு சில விஷயங்களில் நம்ம வந்து யாருக்குமே வந்து தொந்தரவு கொடுக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறோம். ஆனால் அவங்கெல்லாம் வந்து நமக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு சந்தோஷமாக எந்த ஒரு விஷயத்தையும் வந்து செய்யலை அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியுது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் எதை பற்றியும் எதுக்கும் கவலைப்பட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. எப்போதுமே நம்மளுக்கு ஒரு ஒருத்தர் வந்து ஒரு ஒரு விஷயங்களை வந்து செய்கிறதுக்கான இது வந்து காரணங்கிறது நம்மளை நம்ம வந்து சேர்ந்தவங்கள எப்போதுமே வந்து நல்லா பார்த்துக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறது தான் முக்கியமாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லைம்மா, எல்லாமே வந்து புரியுது. இதுக்கப்புறம் வந்து அவங்க நம்மளுக்கு வந்து உங்களுக்கான ஒரு விஷயத்த வந்து கரெக்டாக வந்து செய்கிறாங்களா என்னங்கிறதுல நீங்கள் தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் வந்து கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எங்களுக்கு புரியாமல் இல்லை. இப்போ வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு சில விஷயத்த வந்து நம்மளுக்கு யாருக்குமே வந்து ஒரு சில இதில் வந்து நம்மளுக்கு கரெக்டான ஒரு இதில் வந்து செய்கிறதுக்கான இது வந்து நீங்கள் தான் வந்து அவங்களுக்கான ஒரு இதை வந்து இது சரியாக இருக்கா சரியாக இல்லையா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இதுக்கப்புறம் நீங்களே வந்து ஒரு விஷயத்த வந்து புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா நல்லது. ஏன் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள்ல நம்ம அவங்களுக்காக எல்லா விஷயத்துலையும் வந்து பேசுகிறோம் பண்ணுறோம். ஆனால் வந்து அவங்களாம் வந்து நமக்காக வந்து பேசுவாங்க பண்ணுவாங்கலாம் நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க விட்டு கொடுத்து போகிறதுல தான் வந்து அவங்களோட ஒரு சந்தோஷங்கிறது இருக்குது. அதை விட்டுட்டு நம்ம யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து பேசுகிற மாதிரியான ஒரு மனநிலை இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஏன்னா ஒருத்தர் நம்ம வந்து இல்லைங்கிறத தாண்டி எல்லாரையும் நம்ம வந்து எப்படி இதாக இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது. இதையெல்லாம் வந்து நம்ம அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்க முடியாது. ஏன்னா ஒருத்தரை வந்து நம்ம வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோன்னா நம்மளால் வந்து எதுவுமே வந்து செய்ய முடியாது, பண்ண முடியாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து வேணுங்கிறத தாண்டி அது அதுக்கு நம்மளுக்கு என்ன வந்து ஒரு சோர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. ஒருத்தர் வந்து நம்மளுக்கு எந்த விஷயத்தில் எது மாதிரி வந்து வேணும் அப்படிங்கிறத நம்மளை வந்து சொல்கிறதுக்கான காரணங்கள் வந்து நமக்கு தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு வந்து இப்பப்போ வந்து இந்த விஷயத்தில் வந்து ஒரு கரெக்டான ஒரு விஷயங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கிறத பொறுத்து தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எனக்கு இதுக்கு மேலே அவங்கக்கிட்ட எதுவும் பேசுகிறதுக்கான வேலைங்கிறது இல்லை. வேறு வேறு விஷயங்கள்ல வேறு வேறு இதை வந்து அவங்கவுங்க சந்திக்கிற விஷயங்கள்ல என்ன நடக்குதோ அதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டோனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் ஒன்றும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க, எனக்கு இதுக்கப்புறம் வந்து அவங்கள நான் வந்து எல்லா விதத்துலேயும் நான் பார்த்துக்கிறேன் பண்ணுறேன். புரிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சு இது பண்ணிக்குவோம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் எல்லாம் கரெக்டாக தான் வந்து பேசுகிறீங்க பண்ணுறீங்க. எனக்கு இதை வந்து எப்படி எப்படி வந்து இதை ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியுது அப்படின்னோடனே, ஆமாம் உங்களுக்கெல்லாம் ஹேண்டில் பண்ணுறத பற்றி நீங்களே புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் வந்து புரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதுக்காக தான் நான் வந்து உங்களை முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கிறேன் பண்ணுறேன். நீங்கள் அதெல்லாம் வந்து எதை பற்றியும் நினைக்காதீங்க பேசாதீங்க. நான் வந்து எந்த விதத்தில் என்ன மாதிரி வரணும் பண்ணணும் செய்யணும் அப்படின்னு இருக்கோ அதை நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கனாலே போதும். அப்படி இருக்கிறப்ப நம்ம எதுக்கு வந்து இந்த ஒரு விஷயத்தில் வந்து இது பண்ண முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன்ப்பா, நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க இது பண்ணாதீங்க.